வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான ஆரோக்கியமான சிறுதானியத்தில் திணையரிசி வச்சு காய்கறியெல்லாம் சேர்த்து கிச்சடி தாங்க செய்ய போகிறோம். இது சட்டுன்னு செய்திடலாங்க, ஒன் பாட் ரெசிபியாக. இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் டின்னராகவும் செய்து சாப்பிட்லாங்க. நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கும் கூட எடுத்துகிட்டு போகலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கிச்சடிக்கு வந்து எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கிச்சடி வெறும்னா சாப்பிடவே நல்லாயிருக்கும். திணையரிசியினுடைய பயன்கள் பார்த்தோன்னாங்க, கூடுதல் புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் சத்து, விட்டமின் சத்துக்கள் கூடுதலாக நிறைஞ்சதுங்க. இது வந்து உடல் பலம் பெறக்கு, எலும்பு வலு பெற, சிறுநீரக கற்களை கரைக்க, சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனையை சரி செய்யறதுக்கு, நீரிழிவு நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு, ரத்த சோகையை சரி செய்யறதுக்கு, ஞாபகத்திறனை கூடுதலாக வைக்கிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ஏற்றது. உணவுல அடிக்கடி சேர்த்துக்கிட்டு வந்தால் ரொம்ப கூடுதல் நன்மைங்க. thinai arisi kichadi சேர்த்துங்க. ஒரு கப் அளவுக்கு thinai அரிசி எடுத்துருக்குங்க. இது 1/4 கிலோ பக்கம் வரும். நல்லா கழுவிட்டு ஒரு 30 to 40 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டாலே போதும். கிச்சடிக்கு தாளிக்க 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. இல்லாட்டி நீங்கள் நெய் விருப்பப்படலைன்னா ஆயிலே 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியிறது கூடவே 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடுகு உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, இது கூட 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்குங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறது கூடவே இது கூட கொஞ்சம் பொடியாக நறுக்குனா இஞ்சி, 3 பச்சை மிளகாய், மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட ஒரு தக்காளி, இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளிக்கு கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட தேவையான காய்கறி சேர்த்துக்கலாம். பீன்ஸ் 1 கப், கேரட் 2, பட்டாணி 1 கப். ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை இதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ 30 நிமிஷத்துக்கு கொஞ்சம் கூடுதலாகவே ஊற வச்ச திணை அரிசியை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. 1 கப் திணை அரிசிக்கு கிச்சடி கொஞ்சம் குறைவாக வரணுன்ட்டு 3 கப் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. குக்கரில் மீடியம் ஹை ஃப்ளேமில் 3 விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். நல்லா தண்ணியை கலந்து விட்டுட்டுங்க. டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாங்க. லேசாக உப்பு கரிச்ச மாதிரி இருந்தால் thinai அரிசி கிச்சடிக்கு உப்பு சரியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ உப்பு பத்தலைங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் விருப்பப்பட்டால் வதக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. நான் இதில் சேர்த்துக்கலாம். குக்கரில் மீடியம் ஹை ஃப்ளேமில் 3 விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும்.
இப்போ 3 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். திணையரிசி நல்லா குழைவாக வெந்திருக்குங்க. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான சிறுதானியத்தில் thinai arisi kichadi செய்துட்டேங்க. இந்த கிச்சடிக்கு வந்து எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கிச்சடி வெறும்னா சாப்பிடவே நல்லாயிருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.